விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சின்ன விதை வெங்காயத்தை நடவு செய்து அதில் அதிகப்படியான மகசூல் பெறுவது எப்படி, அதுவும் இயற்கை முறையில் இந்த சின்ன வெங்காயம் சாகுபடி செய்வதற்கான அட்டவணைகள் என்ன, எந்த மாதிரியான இயற்கை இடுபொருளை வந்து கொடுக்கணும், பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த த பதிவில் பதிவு செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயம் நடவு செய்வதற்கு முன்னாடி நம்ம அந்த நிலத்தில் பலதானிய விதைப்பு விதைத்து அதை நல்லா மடக்கி உழுது நிலத்தை வந்து சமப்படுத்தி வச்சுக்கணுங்க.
அடியுரமாய் ஒரு ஏக்கருக்கு நாலு டிராக்டரில் மக்கிய தொழு உரம், ரெண்டு கிலோ சூடோமோனஸ், ரெண்டு கிலோ பேசிலோ மைசேஸ், ரெண்டு கிலோ பாக்ஸ்வா பாட்டியா, எழுபத்தஞ்சி கிலோ சாம்பல், ஐம்பது கிலோ வேப்பம் புண்ணாக்கு, ரெண்டு கிலோ வேம், இதையெல்லாம் கலந்து நல்லா உழவு ஓட்டி நிலத்தை வந்து தயார் நிலையில் வச்சுக்கணுங்க. அதுக்கு அடுத்ததாக வளர்ச்சி ஊக்கி அளிப்பு அட்டவணை பார்க்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் நட்டுட்ட பிறகு மூன்றாம் நாளில் உயிர் தண்ணீருடன் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் வந்து சூடோமோனஸை வந்து என்ன செய்யணும்னா தர வழியாக கொடுக்கணுங்க. அஞ்சாம் நாள் ஈயம் கரைசல் இரநூறு மில்லி வந்து பார்த்தோன்னா பத்து லிட்டர் டேங்க்குக்கு வந்து கலந்து காலை வேளையில் ப்ரே செய்யணும். மாலையில் தர வழியாக ஒரு ஏக்கருக்கு போதுமான அளவு தண்ணியில் ஒரு லிட்டர் வந்து ஈயம் கரைசலை வந்து கலந்து தர வழியாக எல்லா நிலத்திலும் படுற மாதிரி கலந்து விடணுங்க. நடவு செய்த பன்னெண்டாம் நாளில் பஞ்சகாவியா இரநூறு மில்லி பத்து லிட்டர் தண்ணி கலந்து காலையிலோ இல்லை மாலை வேளையிலோ தெளிப்பு செய்யலாம். அதே வேளையில் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா பாசன நீருடன் இந்த பஞ்சகாவியை கலந்து விடலாம். அது கூடவே வந்து பார்த்தோன்னா ரெண்டு கிலோ வேம் பவுட்ரை வந்து பாசன நீருடன் கலந்து நம்ம தர வழியாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விடணுங்க. நடவு செய்த பதினேழாம் நாளில் ஜீவாமிர்தம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்ரு பாசன நீருடன் தர வழியாக கலந்து கொடுக்கணும். பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி வெர்டிசியன் லக்கானி கலந்து மாலை வேளையில் நம்ம தெளிப்பு செய்யணுங்க. இருபதாவது நாள் மீன் அமிலம் அறுபது மில்லி பத்து லிட்டர் டேங்க் தண்ணியில் கலந்து காலை வேளையில் தெளிப்பு செய்யணும். மாலையில் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் மீன் அமிலத்தை வந்து தண்ணியில் கலந்து விடணுங்க. இருபத்தஞ்சாவது நாள் கற்பூர கரைசல் வந்து ஸ்ப்ரே செய்யலாம். இரண்டு கிலோ வேம் பவுட்ரு வந்து பாசன நீருடன் கலந்து தர வழியாக கொடுக்கணும். முப்பதாவது நாள் பஞ்சகாவியா இரநூறு மில்லி பத்து லிட்டர் டேங்க்குக்கு வந்து கலந்து தெளிப்பு செய்யலாம். அதே வேளையில் மாலை வேளையில் தர வழியாக ஏக்கருக்கு ரெண்டு அல்லது மூணு லிட்டர் பஞ்சகாவியா பாசன நீருடன் கலந்து விடணுங்க. முப்பத்தி மூன்றாம் நாள் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் சூடோமோனாஸ் தர வழியாக கொடுக்கணும். முப்பத்தி ஐந்தாவது நாளில் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ வேம் பவுட்ரு வந்து தண்ணீரை கலந்து வேர் வழியாக நம்ம இதை கொடுக்கணுங்க.
முப்பத்தி எட்டாவது நாள் கற்பூர கரைசல் வந்து ஸ்ப்ரே செய்யணும். நாற்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா ஈயம் கரைசல் முந்நூறு மில்லி வந்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிப்பு செய்யணும். ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ பாக்ஸோபேக்டீரியா வந்து தர வழியில் கலந்து விடணுங்க. நாற்பத்தி ஐந்தாவது நாள் மீன் அமிலம் வந்து எழுபத்தஞ்சி மில்லி பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் டேங்கு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே செய்வோம். தர வழியாக ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் மீன் அமிலம் என்ன செய்யலாம்னா பாசன நீருடன் கலந்து கொடுக்கலாங்க. ஐம்பதாவது நாள் ஜீவாமிர்தம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் வந்து தர வழியாக தருவோம். இரண்டு கிலோ வேம் பவுட்ரு வந்து பாசனத்துடன் கலந்து தர வழியாக வேர் பகுதியெல்லாம் நனையிற மாரி கொடுக்கணுங்க. ஐம்பத்தி ரெண்டாவது நாள் ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ பாக்ஸோ பாக்டீரியா பவுட்ரை தண்ணீரில் கலந்து வேர் வழியாக கொடுக்கணுங்க. இதுவும் வந்து வேர் பகுதியெல்லாம் நனையிற மாரி எல்லா செடிகளுக்கும் நம்ம அதை கொடுக்கணுங்க. ஐம்பத்தி ஐந்தாவது நாள் பஞ்சகாவியா இரநூத்தி ஐம்பது மில்லி பத்து லிட்டர் டேங்கில் கலந்து தெளிப்பு செய்யணும். அதுக்கடுத்து பத்து லிட்டருக்கு ஐம்பது மில்லி சூடோமோனஸை வந்து கலந்து என்ன செய்யலான்னா தெளிப்பு செய்யலாங்க. அறுபதாவது நாள் இரண்டு கிலோ பாக்ஸோ பாக்டீரியா பவுட்ரை பாசனத்துடன் கலந்து தர வழியாக கொடுக்கணுங்க. இப்படி நம்ம திட்டமிட்டு ஒவ்வொரு நாளும் இயற்கை இடுபொருளையும் பூச்சி விரட்டியும் நம்ம பயன்படுத்தி வந்தால் இந்த சின்ன வெங்காய விவசாயத்தில் அதிகமான மகசூல் பெற்று அதிக வருமானம் பெறலாங்க. நன்றிங்க.